வணக்கம். இன்றைய செய்திகள். அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் மாணவர்களிடமிருந்து ரசீது இல்லாமல் வசூல் செய்யப்பட்டு வரும் வினாத்தாள் கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பள்ளி பட்டதாரி ஆசிரியர் சங்கத்தின் மாநில தலைவர் மலைக்கொழுந்தன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாணவ மாணவியருக்கு ஏராளமான நலத்திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் தமிழக பள்ளிக்கல்வித்துறை வழிகாட்டுதலின்படி அரசு பள்ளிகளில் பெற்றோர் ஆசிரியர் கழகத்திற்கு என ஐம்பது ரூபாய் மட்டுமே வசூலிக்கப்படுகிறது. இந்த தொகைக்கு முறையான ரசீதும் வழங்கப்படுகிறது. ஆனால் அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் வினாத்தாள் கட்டணம் என்ற பெயரில் மாணவ மாணவியரிடம் பணம் வசூல் செய்யப்படுகிறது. இதற்கு முறையான அரசாணையோ செயல்முறைகளோ இருப்பதாக தெரியவில்லை. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களின் வாய்மொழி உத்தரவுக்கு ஏற்ப பள்ளி தலைமை ஆசிரியர்களால் மாணவர்களிடமிருந்து ஆறு, ஏழு, எட்டாம் வகுப்புகளுக்கு எண்பது ரூபாய், ஒன்பது, பத்து வகுப்புகளுக்கு நூறு ரூபாய், பிளஸ் ஒன் பிளஸ் டூ வகுப்புகளுக்கு நூற்று இருபது ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. இந்த தொகையானது அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் அதற்கென உள்ள ஒருங்கிணைப்பாளர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இவ்வாறு வசூல் செய்யப்படும் பணத்திற்கு பெற்றோருக்கு முறையான ரசீது எதுவும் கொடுப்பதில்லை. மேலும் தொடக்க கல்வித்துறையில் ஆறு, ஏழு, எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களிடமிருந்து வினாத்தாள் கட்டணம் என்ற பெயரில் எந்த கட்டணமும் செய்யப்படுவது இல்லை. உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் படித்து வரும் மாணவர்களிடம் மட்டும் வசூல் செய்யும் போது பெற்றோருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் பள்ளிகளில் ஆசிரியர்களிடம் பெற்றோர் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றனர். உடனடியாக வினாத்தாள் கட்டணத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கல்வியாண்டில் மாநில கல்விக் கொள்கையை பின்பற்றி புதிய பாடத்திட்டம் அமல்படுத்தப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். மாநில கல்விக் கொள்கையை பின்பற்றி ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை பாடத்திட்டத்தை மாற்றியமைக்க பதிமூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய பாடத்திட்டம் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் அமலுக்கு வரும்போது போட்டித் தேர்வுக்கு தயாராவது, அறிவியல், தொழில்நுட்ப அறிவை வளர்ப்பது உள்ளிட்டவற்றை மையப்படுத்தி புதிய பாடத்திட்டம் உருவாக்கப்படும். புதிதாக பதிமூன்று பள்ளிகள் துவங்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அவற்றில் வரும் கல்வியாண்டு முதல் மாணவர் சேர்க்கையை தொடங்க வலியுறுத்தியுள்ளோம். அந்தந்த பகுதியில் இருக்கும் மண்டபங்கள் உள்ளிட்ட இடங்களில் புதிய பள்ளிகள் செயல்படும். பின் புதிதாக பள்ளி கட்டடங்கள் கட்டப்படும். பள்ளிகளின் நுழைவாயிலில் கண்காணிப்பு கேமரா அமைக்க விரைவில் டெண்டர் கோரப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
தென் மாவட்டங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்று சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்றும் நவம்பர் பத்து, பதினொன்று ஆகிய தேதிகளில் தென் தமிழகத்தில் சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் லேசான மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அரசியலுக்காக பாஜக போராட்டம் நடத்துகிறது என்று அமைச்சர் சேகர்பாபு குற்றம் சாட்டியுள்ளார். திமுக ஆட்சி குற்றங்களை தடுக்கின்ற முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். கோவை மாணவி பாலியல் பலாத்கார விவகாரத்தில் ஈடுபட்ட மூன்று குற்றவாளிகளை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இது சட்டத்தின் ஆட்சி. மணிப்பூரை போல் கண்டுகொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டு இந்த ஆட்சி உறங்கிக் கொண்டிருக்கவில்லை. எந்த பிரச்சனையும் கையில் கிடைக்காதவர்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை கையில் எடுத்து ஆடுவது தேர்தலை மையப்படுத்தி செய்கின்ற ஒரு போராட்டமே. எந்த குற்ற சம்பவம் நடந்தாலும் அதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது. பாஜகவின் போராட்டம் அரசியலுக்காக போடுகின்ற வேடம், அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்றும் அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியின் போது விதிமுறைகளை மீறி திமுகவினர் படிவங்களை பெறுவதாக வேலூர் மாவட்ட ஆட்சியரிடம் அதிமுகவினர் புகார் தெரிவித்துள்ளனர். சட்டப்பேரவைத் தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் தோல்வியடைந்தால் திமுக நிர்வாகிகளின் பதவி பறிக்கப்படும் என்று அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க stalin எச்சரித்துள்ளார். உடன்பிறப்பே வா எனும் தலைப்பில் திமுக தலைவர் மு க stalin சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பேரவை தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளை சந்தித்து பேசி வருகிறார். அதன்படி சங்கரன் கோவில், திருநெல்வேலி தொகுதிகளின் திமுக நிர்வாகிகளை அவர் சந்தித்தார். அப்போது கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி உடனிருந்தார். இரு தொகுதிகளிலும் கட்சியின் செயல்பாடுகள், கள நிலவரம் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் மு க stalin ஆலோசனை நடத்தினார். அப்போது வருகிற பேரவைத் தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் திமுக வெற்றி பெறவில்லை எனில் கட்சி பதவிகள் பறிக்கப்படும் என்று மாவட்ட செயலர் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதலமைச்சர் மு க stalin நேரடி எச்சரிக்கை விடுத்துள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.